ஆண்டவர்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 16 வசனங்கள் 24 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்து கொள்கின்ற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வானதூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே இருப்பவர்கள் சிலர் மானிட மகனுக்கு ஆட்சிக்கு வரும்பொழுது வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவிலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் ஸ்பெயின் நாட்டிலே இருக்கின்ற பார்சிலோனா என்கின்ற நகரத்திலே பணி செய்து வருகின்றேன். ஞாயிற்றுக்கிழமைகளிலே திருப்பலி முடிந்த பிறகு கோயில் வாசலுக்கு சென்று ஆலயத்திற்கு வந்த மக்களை வழி அனுப்புவது என்னுடைய பழக்கம். ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு பெருவிழா அன்று இவ்வாறாக நான் திருப்பலி முடிந்து ஆலயத்தின் முன் சென்று மக்களை வழி அனுப்பிய பொழுது ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், ஃபாதர், அன்னைக்கு உங்கள் பிரசங்கம் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபாதர், எனக்கு கோயிலுக்கு வரணும்னு தோணுச்சு ஃபாதர், அதனால தான் அன்றைக்கி வந்தேன் ஃபாதர், அன்னைக்கு உங்கள் பிரசங்கம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படி சொன்னார். இதை கேட்டு ஒரு ஃபாதருக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நம்ம வேற என்ன வேணும் ஒரு ஃபாதருக்கு, மனசுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷம். அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், ரொம்ப நன்றி சார், அன்னைக்குன்னு சொல்கிறீங்களே என்னைக்கு அப்படின்னு கேட்டேன். இது வந்து ஈஸ்டர் அன்னைக்கு நடக்குது, அன்னைக்குன்னு சொன்னீங்களே என்னைக்கு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், கிறிஸ்மஸ் அப்போ நான் வந்தேன், கிறிஸ்மஸ் அன்னைக்கு உங்கள் பிரசங்கம் சூப்பராக இருந்துச்சு, அதனால நான் ஈஸ்டருக்கு திரும்ப வந்திருக்கிறேன் அப்படி சொல்லி. கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இன்று வெளிநாட்டில் மட்டுமல்ல நம்முடைய நாட்டிலும் கூட கிறிஸ்மஸ்க்கு ஈஸ்டருக்கு ரெண்டு முறை திருப்பலிக்கு வந்தால் போதும் என்கின்ற ஒரு மனநிலையிலே கிறிஸ்தவர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். இதற்கு என்ன காரணம் என்றால், ஆலயத்துக்கு வருவது ஒரு நேர விரயமாக மக்கள் கருதுகிறார்கள். இதை வந்து வேறு விதமாக யூஸ்ஃபுல்லாக பயனளிக்கின்ற முறையில் நாம் இந்த நேரத்தை செலவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமையிலே கூட வேலை பார்க்கின்றார்கள், என்னால் சம்பளம் கிடைக்கும், கூட காசு கிடைக்கும் என்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆக ஜெபிப்பது என்பது ஒரு நேர விரயமாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதே சமயத்திலே திரைப்படத்திற்கு செல்கின்ற பொழுது அது நேர விரயம் அல்ல, இல்லையா? ஃபோனில் நம்ம எவ்வளோ நேரம் பார்க்குறோம், அது நேர விரயம் அல்ல. அது வந்து ரிலாக்ஸிங், அது வந்து ரிலாக்ஸேஷன் ஃபாதர், டயர்டாக இருக்குது இல்லையா? ஆனால் இறைவனுக்கு நாம் கொடுக்கின்ற நேரம் நாம் பயனற்றது என்று பல நேரங்களிலே சிந்திக்கணும். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே இந்த ஒரு மனநிலை இருந்து வருகின்றது. ஆனால் நாம் நம்முடைய நேரத்தை இந்த உலக காரியங்களுக்காக செலவிடுகின்ற பொழுது இன்னும் நிறைய காசு வேணும், இன்னும் நிறைய நகை வேணும், இன்னும் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், எல்லாம் செய்கின்ற பொழுது இந்த ஒரு மனிதன் உலகையே தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன், இல்லையா? இதைத்தான் நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை விட்டு விலகிச் செல்கின்ற பொழுது அவர்கள் அடிமைத்தனத்திற்கு தள்ளப்படுகின்றார்கள். தொடக்க நூலிலே ஆதாம் ஏவாள் கடவுள் தேவையில்லை, இந்த பழத்தை சாப்பிட்டா போதும் என்று அவர்கள் நினைக்கின்ற பொழுது ஆதாம் வந்து அந்த வேலை என்கின்ற அடிமைத்தனத்திற்கும், ஏவாள் வந்து அந்த குழந்தை பெறுகின்ற அந்த வலி, அதையெல்லாம் தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் ஆளாகின்றார்கள். எகிப்திலே மக்கள் இருக்கின்ற பொழுது அங்கு அவர் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த எகிப்தியர்கள் இஸ்ரேல் மக்களை வேலைக்கு மேலே வேலை, பணி சுமை சுமத்தி அவர்களை கஷ்டத்துக்கு உட்படுத்துகின்றார்கள்.
பாபிலோனியாவிலே நாம் பார்க்கின்றோம், வேற்று தெய்வங்களை அந்த இஸ்ரேல் மக்கள் வழிபடுகின்ற பொழுது அந்த பாபிலோனியா நாட்டிலே அவர்களால் அவர்களுடைய இறைவனை வழிபட முடியவில்லை. யாவே இறைவனை வழிபட முடியாமல் அவர்கள் அடிமைத்தனத்திலே இருக்கின்றார்கள். இன்றும் ஒரு நவீன அடிமைத்தனத்திலே நமது கிறிஸ்தவ சமூகம் இருக்கின்றது. ஆண்டவருக்கு நேரம் இல்லாமல் வேலை வேலை வேலை, சம்பாதிக்கணும், நிறைய நிறைய நிறைய, ஒரு நிறைவற்ற ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவன் இந்த உலகையே தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்தால் என்ன பயன்? நமக்கு நேரம் பல்வேறு நலன்களை நாம் முன்னிறுத்துகின்றோம். உடல் நலன், மனநலன், ரிலாக்ஸ் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரம், எல்லாத்துக்கும் நேரம் இருக்கின்றது. ஆனால் ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை. ஏனென்றால் நமது ஆன்ம நலனை கருத்தில் கொள்ள பல நேரங்களிலே கிறிஸ்தவர்கள் தவறிவிடுகின்றோம். இந்த ஆன்மாவை இறைவன் மட்டும்தான் குணப்படுத்த முடியும், வழிநடத்த முடியும். அப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி எழலாம், அப்படின்னா நாங்கள் வந்து வேலை பார்க்கக்கூடாதா ஃபாதர், கஷ்டப்படக்கூடாதா, சம்பாதிக்கக்கூடாதா? செய்யலாம். புனித பிரான்சிஸ் சலேசியார் மிக அழகான ஒரு உதாரணம் சொல்கின்றார். ஒரு அப்பாவும் ஒரு மகனும் ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளே போகிறாங்க. இந்த ஆப்பிள் தோட்டத்தில் நிறையா மரங்கள் இருக்கின்றன, நிறைய ஆப்பிள் பூ அப்படியே காய்ச்சி தொங்குது. அப்போ இந்த பையனுக்கு ரொம்ப ஆசை, ஒரு கையில் அப்பாவுடைய விரலை பிடித்து கொண்டு இன்னொரு கையிலே ஆப்பிள் பழங்களை பிடிங்கி சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றான். அவனுக்கு இன்னும் ஆசை, அப்பா கையை விட்டா ரெண்டு கையிலையும் பறிக்கலாமே, நிறையா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு அப்பாவுடைய விரலை விட்டு விட்டு தனது இரண்டு கரங்களாலும் அந்த ஆப்பிள் பழங்களை பறிக்க ஆரம்பிக்கின்றான். சிறிது நேரத்தில் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு தெரியலை, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுது. ஆக எப்பொழுது நாம் நம்முடைய தந்தையாம் இறைவனுடைய கரத்தை விட்டு விட்டு இந்த உலக காரியங்களை நாட ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுது பல பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே தான் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நாம் சிந்திக்கலாம், நான் இவ்வளோ வேலை பார்க்குறேன், ஆனாலும் இந்த கடனை என்னால் அடைக்க முடியலை, இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் இன்னும் என் பிள்ளைக்கு ஒரு வரன் அமையலை, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன், காலைல 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிக்கிறேன், ஆனால் இன்னும் என்னால் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியலை, இல்லையா? நான் இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன், எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்றேன், உப்பு இல்லாமல் சாப்பிட்றேன், அப்படி எனக்கு நோய் வருது அப்படின்னா பல நேரங்களில் நாம் நினைக்கலாம். திருப்பாடல் மிக அழகாக சொல்கின்றது, ஆண்டவர் கட்டவில்லை என்றால் கட்டுவோரின் உழைப்பு வீண். நமது வீட்டை ஆண்டவர் கட்ட வேண்டும். திருப்பாடல் மேலுமாக சொல்கின்றது, நாம் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பொழுது, நாம் இரவிலே தூங்குகின்ற பொழுது ஆண்டவர் நம் மீது ஆசீர்வாதங்களை பொழிகின்றார், இல்லையா? அதனால ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றார். நான் ஸ்பெயினில் இருக்கும்போது நான் யோசிப்பேன், ஒவ்வொரு மாதமும் இந்த முதல் வெள்ளிக்கிழமை வருகின்ற பொழுது நான் யோசிப்பேன், நம்ம இந்தியாவில் இருந்திருந்தா, மதுரையில் இருந்திருந்தா நம்ம இடைக்காட்டூருக்கு போயிருக்கலாம், இப்போ போக முடியாமல் நம்ம இருக்கிறோம் என்று நான் யோசிப்பதுண்டு. ஆனால் இன்று நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக என்னை உணர்கின்றேன் என்றால், இன்றைய நாளிலே ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய திருத்தலத்திலே வந்து திருப்பலி நிறைவேற்றக்கூடிய அந்த பாக்கியத்தை இறைவன் எனக்கு தந்திருக்கின்றார். அதே நேரத்திலே இந்த திருத்தலத்திலே நான் ஜெபித்த ஒவ்வொரு காரியங்களையுமே இறைவன் எனக்கு செய்து கொடுத்திருக்கின்றார். எனது குடும்பத்திற்காக இருக்கலாம், என்னிடம் ஜெபம் கேட்டவர்களுக்காக இருக்கலாம், அல்லது என்னுடைய பணிக்காகவோ என்னுடைய படிப்பிற்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த திருத்தலத்திலே ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொண்டவனாக இருக்கின்றேன். உங்களுடைய அனுபவமும் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். எனவே கிறிஸ்துவிலே அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவருமே சிரத்தை எடுத்து இந்த திருத்தலத்திற்கு வர வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்திருக்கின்றோம். உங்கள் வீட்டிலேருந்து வர்றதுக்கு நேரம் ஆயிருக்கும் இல்லையா? ஜெபமாலை சொல்லியிருக்கிறோம், இந்த திருப்பலி, அடுத்து வந்து ஆராதனை இருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு 3-4 மணி நேரங்கள் நாம் இங்கே செலவிடுகின்ற இந்த நேரம் நமக்கு பல மடங்கு பெரிய ஆசீர்வாதமாக வருகின்றது. ஆண்டவருடைய இதயத்திலிருந்து ஆசீர்வாதமாக வருகின்றது. நாம் ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் தருகின்றார். விண்ணரசை முதலிலே நீங்கள் நாடுங்கள், உங்களுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் மத்தேயு நற்செய்தியிலே மிக மிக அழகாக சொல்லுகின்றார். அதே நேரத்திலே நாமும் நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஏன் இந்த உலகத்தில் இருக்கின்றோம், எதற்காக இந்த உலகத்தில் இருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்னையாம் கன்னிமரியாள் எலிசபெத் அவர்களை சந்திக்க செல்கின்ற பொழுது அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? என் மீட்பராம் கடவுள் எனக்கு அருட்பெரும் செயல்களை செய்திருக்கின்றார் இல்லையா? ஆக ஒவ்வொரு முறை நாம் Idaikattur திருஹிருதய ஆண்டவருடைய திருத்தலத்திற்கு வருகின்ற பொழுது இந்த திருஹிருதய ஆண்டவர் நமக்கு செய்த வல்ல காரியங்களை பறைசாற்றுவதற்காக வந்திருக்கின்றோம், அன்னையாம் கன்னிமரியாளை போல. இன்று ஆகஸ்ட் மாதத்தின் 8ஆம் தேதி புனித டொமினிக் அவர்களுடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். புனித டொமினிக் அவர்கள் மறை பரப்பு மறை போதிக்கின்ற ஒரு சபையை தொடங்குகின்றார். இந்த சபையில் இருக்கவங்களாம் ஆண்டவர் செய்த அருட்பெரும் காரியங்களை எடுத்து கூறுபவர்களாக இருக்கின்றார்கள். நாம் ஒருவேளை குருவானவராக இல்லை, நாம் வந்து டொமினிக் சபையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கிறிஸ்தவருமே அன்னை மரியாளை போல ஆண்டவர் செய்த காரியங்களை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே நீங்கள் உங்களுடைய குடும்பங்களிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை எடுத்து கூறுங்கள். ஆண்டவர் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் என் கிளைகள், என்னையன்றி உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் மிக அழகாக கூறுகின்றார். எனவே ஆண்டவர் செய்த நல்ல காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கூறுங்கள். இறைவன் இல்லாத இடத்தில் வெறுமை மட்டும்தான் இருக்கும். எனவே இறைவனை விடுத்து விட்டு நான் சாதிச்சு விடுவேன், நான் பெரிய காரியம் செஞ்சிருவேன், லைஃப்பில் பெரிய ஆளாக வந்துடுவேன், ஒருபோதும் சாத்தியமில்லை, ஒருபோதும் வாய்ப்பில்லை. எனவே இறைவனை சார்ந்த மக்களாக வாழ்வதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தான் கற்பிக்க வேண்டும். இந்த நாளிலே நாம் எப்பொழுது இந்த ஆலயத்திற்கு வந்தாலும் ஆண்டவருடைய திரு இருதயம் இங்கு பிரசன்னமாக இருக்கின்றது, நம் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் எனது இதயம் இங்கே இருக்கின்றதா, எனது இதயம் ஆண்டவரோடு இருக்கின்றதா என்று கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். நாம் அனைவருமே இயேசுடைய சீடர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட சீடர்களாக இருக்கின்றோம்? சிலுவையிலே ஆண்டவர் தனது திரு இருதயத்தை திறந்து இரத்தத்தையும் தண்ணீரையும் சிந்திய பொழுது அவருடைய காலடியிலே அன்னையாம் கன்னிமரியாள், இயேசுடைய முதற் சீடர், புனித யோவான் அன்பு சீடர், மகதலேன் மரியாள், இவர்கள் ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு மிக அருகிலே இருந்தார்கள். மற்ற சீடர்களெல்லாம் ஓடி போனாங்க பயத்தினால் இல்லையா?
ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ள வேண்டினால் அவர் அதை இழந்து விடுவார். ஆனால் ஒருவர் இயேசுவுக்காக தன்னுடைய வாழ்க்கையே தர தயாராக இருக்கின்ற பொழுது அவர் அதை காத்துக்கொள்வார் என்று ஆண்டவர் நற்செய்தியிலே சொல்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் அந்த மூன்று சீடர்களைப் போல இயேசுடைய இதயத்திற்கு மிக அருகிலே இருக்கின்றோமா, அல்லது இயேசுடைய இதயத்தை விட்டு தூரமாக இருக்கின்றோமா? நாம் கடினமான இதயத்துடன் இயேசுவிடம் வந்தால் அவர் நமது இதயங்களை கரைய வைப்பார். நாம் கலங்கிய இதயத்தோடு, கனத்த இதயத்தோடு இயேசுவிடம் வந்தால் அவர் நமது இதயங்களுக்கு ஒரு தேறுதலாக, ஆதரவாக இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் எத்தனையோ காரியங்களுக்காக வந்திருக்கலாம், எத்தனையோ தேவைகளுக்காக ஆண்டவரை நம்பி வந்திருக்கலாம். நீங்கள் முதலிலே ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், உங்களது குடும்பங்களை ஒப்புக் கொடுங்கள், உங்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுங்கள். அதுக்கப்புறம் ஆசீர்வாதங்கள், அதிசயங்கள் தானாக நடக்கும். இது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். எனவே அன்னை மரியாள் ஆண்டவர் செய்த அருட்பெரும் காரியங்களை எடுத்து கூறியதை போல எனக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய வாழ்க்கையில் நான் பெற்றுக்கொண்ட திருஹிருதயத்திலிருந்து, ஆண்டவருடைய திருஹிருதயத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இன்றைய நாளிலே நான் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய திருஹிருதயத்துக்குள்ளே உங்கள் ஒவ்வொருவரையும் வைத்து, உங்கள் குழந்தைகளை, உங்கள் குடும்பங்களை வைத்து இறைவன் தாமே ஆசீர்வதித்து நீங்கள் வேண்டிய வரங்களை இறைவன் உங்களுக்கு தந்து என்றும் அவருடைய வல்லமையை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய அன்பை எடுத்து கூறுகின்ற சாட்சிய மக்களாக உங்களை இறைவன் மாற்றுவாராக. ஆமென்.